நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மன்றாடுவோமாக. இறைவா, உம் மக்கள் தங்கள் பாதுகாவலரான லூர்து அன்னையின் திருநாளை கொண்டாடுவதற்காக தயார் செய்யப்பட்டிருக்கும் இந்த கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி ஏறலாம். இக்கொடி உயர ஏற்றப்படுவது போல மக்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நவ நாட்களில் இக்கொடியை காண்போர் அனைவரும் உம் திருமகன் வழியாகவும் எங்கள் அன்னையும் எங்கள் பங்கின் பாதுகாவலியான லூர்து அன்னையின் வழியாக நினைவு கூர்ந்து அவர் தம் முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்களாவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லா வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இதோ லூர்து அன்னையின் திருவுருவம் தாங்கி இந்த கொடியினையும் இங்கே குழுமிருக்கின்ற அனைத்து பங்கு மக்களையும் இறை மக்களையும் பொதுமக்களையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆமென்.
சும்மா தான்டா பண்ணாண்டா போய்க்கிட்டேன்.